புதிய வருமான வரி முறையில் மாற்றங்களை செய்து நிதி அமைச்சர் nirmala sitharaman அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். நேற்று பட்ஜெட்டில் செய்யப்பட்டுள்ள வருமான வரி மாற்றம் புதிய வருமான வரி முறையை தேர்வு செய்தவர்களுக்கு மட்டுமே பொருந்தும். ஆண்டு வருமானம் ரூபாய் 3 லட்சம் வரை உள்ளவர்களுக்கு வருமான வரி இல்லை என்று பட்ஜெட்டில் நிதி அமைச்சர் nirmala sitharaman அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். மாத ஊதியம் பெறுவோருக்கு நிரந்தர கழிவு ரூபாய் 50,000 75,000 ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. தற்போது வருமான வரி விதிப்பில் 2 முறைகள் உள்ளன. இந்த 2 முறைகளில் ஒன்றை மக்கள் தேர்வு செய்ய முடியும். முதல் முறை பழைய வரி விதிப்பு முறை. இதில் நீங்கள் வாங்கும் வருட வருமானம் 2.5 லட்சத்திற்கு வரி இல்லை. ஆனால் 2.5 லட்சத்தில் இருந்து 5 லட்சம் வரை வருமானம் வாங்கினால் 5% வரி இருக்கும். 5 லட்சத்தில் இருந்து 10 லட்சம் வரை வாங்கினால் 20% வரி இருக்கும். 10 லட்சத்திற்கு மேல் வாங்கினால் 30% வரி இருக்கும். இதில் 80C, 80D போன்ற சலுகைகள் மூலம் வரியில் கொஞ்சம் விலக்கு பெற முடியும். 7 லட்சம் வரை வருமானம் வாங்குபவர்கள் 80C, 80D போன்ற சலுகைகள் மூலம் இன்னும் அதிக விலக்குகளை பெற முடியும். இந்த வரி விதிப்பில் கடந்த முறை எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை. புதிய முறை, பழைய முறை வேண்டாதவர்கள் புதிய முறையை பின்பற்ற முடியும். இதில் 80C, 80D போன்ற சலுகைகள் மூலம் வரியில் விலக்கு பெற முடியாது. இதனால் எந்த முறை வேண்டும் என்று நீங்களே தீர்மானம் செய்து கொள்ளலாம். இந்நிலையில் தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு நிதி ஒதுக்கீடு, புதிய திட்டங்கள் தொடர்பாக எந்தவித அறிவிப்பும் வெளியிடவில்லை. அதே நேரத்தில் மீண்டும் பாஜக அரசு அமைய உறுதுணையாக இருந்த பீகார் மற்றும் ஆந்திர மாநிலங்களுக்கு கூடுதல் நிதிகளை மத்திய அரசு தனது நிதிநிலை அறிக்கையில் அறிவித்துள்ளது. ஆந்திர தலைநகர் அமராவதி கட்டமைப்புக்கு 15,000 கோடி ஒதுக்கீடு, வரும் ஆண்டுகளில் கூடுதல் நிதியும் வழங்கப்படும். ஆந்திராவின் தொழில் வளர்ச்சியை மேம்படுத்தும் நோக்கில் தண்ணீர், எரிசக்தி, ரயில்வே மற்றும் சாலை ஆகிய உள்கட்டமைப்பு ஏற்படுத்தப்படும். விசாகப்பட்டினம், சென்னை தொழில் வழித்தடம் ஏற்படுத்தப்படும். பொருளாதார வளர்ச்சிக்கு மூலதன செலவினத்திற்காக கூடுதல் நிதி வழங்கப்படும் என்பன உள்ளிட்ட பல திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மத்திய அரசின் பட்ஜெட்டிற்கு எதிராக தமிழக அரசியல் கட்சிகள் கடும் எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றன.